ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மட்டன் சாப்ஸ் தான். இது வந்து இந்த கிரேவி பார்த்திங்கன்னா வறுத்து அரைச்சி செய்கிறது. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இதை செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இதே மாடலில் தான் நீங்கள் செய்வீங்க. இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறது நான் சொல்லி தரேன் வாங்க. மட்டன் வந்து சாப்ஸாக வாங்கிக்கோங்க. மட்டன் சாப்ஸ்ன்னு கேட்டாங்களே இந்த மாதிரி எலும்போடு, அதாவது நெஞ்செலும்பு சாப்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதும் ஃபஸ்ட்டு நார்மல் எண்ணெய் லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் நல்லா வேகிறதுக்காக கொட்டங்கஞ்சி வச்சுருக்கேன். ஒரு 2 விசிலே வந்து எனக்கு வந்து நல்லா வந்து கிடச்சிருச்சு. இது வந்து இளம் ஆட்டுக்கறின்றதுனால ரொம்பவே சீக்கிரமாக வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுதான் வந்து பேஸ் மசாலா. ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், சோம்பு, ஒரு 4-5 துண்டு பட்டை, காஷ்மீரி மிளகா வந்து ஒரு 2-3லேருந்து எடுத்துக்கலாம் நீங்கள். இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்து இதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். நான் இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக முந்திரி பருப்பு இல்லையா, உடச்ச முந்திரி பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கிறேன் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி விழுது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து பயங்கரமான ஒரு அரோமா கொடுக்கும் இந்த மட்டன் சாப்ஸ்க்கு. பாருங்கள், 2 விசிலே வந்து நல்லா வெந்து கிடச்சிருச்சு. இது ஒரு ஸ்டாக் வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதே பேனில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க கண்ணாடி பதத்துக்கு. இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். நார்மலாக நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு செய்கிறதோட சோம்பு கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு தக்காளி, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் நல்லா வந்து தக்காளி வெங்காயத்தை கூட ஸ்மாஷ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மசாலா வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக தனியாக சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா போட்டோன்னே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். மட்டன் ஸ்டாக் வச்சுருக்கோம்ல, அதை வந்து தேவையான அளவு மட்டும் ஊற்றுங்க. மற்றது வந்து நீங்கள் குழம்புக்கோ வேறு ரசத்துக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மட்டன் ஸ்டாக் ஊற்றுங்க. ரொம்ப வந்து கிரேவி டைப்பில் செய்கிறதுனால தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஸோ மட்டன் ஸ்டாக் போட்டு நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். மூடி போட்டு ஒரு 4-5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வைங்க. இப்போது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் சாப்ஸ் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கூட இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டாக் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கிரேவி பதத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி பதம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு 4-5 நிமிஷம் நல்லா அப்படியே விட்டுடுங்க. அந்த அரோமாலாம் இறங்குனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு. நம்ம அந்த மிளகு, சீரகம், பட்டை அதெல்லாம் வறுத்து போட்டதுனால உங்களுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் நார்மலாக எந்த மசாலாவும் ஆட் பண்ண தேவையில்லை. இதை மட்டும் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸியான மட்டன் மசாலா உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த மட்டன் மசாலா சாப்ஸ் வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், ஈவன் வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கை போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லீமாஸ் லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.